Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PLRAJ அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
கிராண்ட்மாஸ்டர். செஸ் விளையாட்டில் கிராண்ட்மாஸ்டர் என்பது உலக சாம்பியன் பட்டம் தவிர்த்து சர்வதேச செஸ் சாம்பியனாக ஃபிடே வழங்கும் ஒரு பட்டமாகும். உரிய விதிகளை பூர்த்தி செய்யும் எந்தவொரு செஸ் போட்டியாளரும் பாலின பேதமின்றி இந்த பட்டத்துக்கு தகுதி பெறுகின்றனர். ஒரு முறை இந்த பட்டத்தை வெல்லும் பட்சத்தில் வாழ்நாளுக்கு அவர்கள் அதை தக்க வைத்துக் கொள்ளலாம். எனினும் போட்டிகளில் மோசடியில் ஈடுபட்டால் அந்த பட்டம் ரத்து செய்யப்படும். கிராண்ட்மாஸ்டர் நிலை அடைவதற்கான விதிகள் காலகட்டத்துக்கு ஏற்ப மாற்றம் கொண்டு வந்துள்ளது. தற்போதைய ஃபிடே விதிகளின்படி இரண்டு வழிகளில் ஒரு செஸ் போட்டியாளர் கிராண்ட்மாஸ்டர் பட்டத்தை அடையலாம். முதலாவது நர்மஸ் மற்றும் ஈலோ தரவரிசை என இரு விதிகளை பூர்த்தி செய்ய வேண்டியது. நர்மஸ் படி ஒரு செஸ் போட்டியாளர் பங்கேற்கும் குறைந்தபட்ச 27 கேம்களிலாவது அவருக்கு சாதகமாக முடிவுகளை கொண்டிருக்க வேண்டும். ஈலோ தரவரிசைப்படி ஒரு போட்டியாளர் 250 புள்ளிகளை எட்டியிருக்க வேண்டும். இரண்டாவது மேற்குறிப்பிட்ட விதிகளை பூர்த்தி செய்யாமல் இயல்பாக கிடைப்பது. மகளிர் உலக சாம்பியன்ஷிப், உலக ஜூனியர் சாம்பியன்ஷிப், உலக சீனியர் சாம்பியன்ஷிப், கண்டங்கள் ரீதியான சாம்பியன்ஷிப் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றில் வெல்லும் பட்சத்திலும் கிராண்ட்மாஸ்டர் பட்டம் பெறலாம். அதற்கு சம்பந்தப்பட்ட போட்டியாளர்கள் 2300 ஈலோ தரவரிசை புள்ளிகள் கொண்டிருக்க வேண்டும்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.